சேலத்தில் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எலி தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. உணவுப் பொருட்களை தூக்கிச் செல்வதுடன் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளையும் கடிப்பதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் கண்ணன், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனையில் தினசரி பத்தாயிரம் பேர் புறநோயாளிகளாகவும் மூவாயிரம் பேர் உள்நோயாளிகளாக தங்கி சிகிச்சை பெறுகின்றனர். இந்த மருத்துவமனையில் சேலம் மாவட்ட மக்கள் மட்டுமின்றி அருகிலுள்ள தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் மேல் சிகிச்சைக்காக இங்கு உள்நோயாளியாக தங்கி சிகிச்சை பெறுவது வழக்கம். இங்கு வெளிப்பகுதியில் மருத்துவமனை வளாகத்தில் நாய் தொல்லை அதிகரித்திருந்தது. இது குறித்து புகார் அளித்து மருத்துவமனை நிர்வாகம் எந்த கண்டுகொள்ளாமல் உள்ளது. இந்நிலையில் நோயாளிகள் சிகிச்சை பெறும் உள்நோயாளிகள் பிரிவில் படு படுக்கை கொண்ட பிரிவுகளில் தற்போது எலித்தொல்லை அதிகரித்துள்ளது. குறிப்பாக பெண்கள் மகப்பேறு பிரிவு, பெண்கள் பொது பிரிவு, விபத்து பிரிவு, பச்சிளம் குழந்தைகள் பிரிவு மற்றும் ஆண்கள் இரத்த காய சிகிச்சை பிரிவுகளில் எலிகள் இரவு நேரங்கள் மட்டுமின்றி பகல் நேரங்களில் உலா வருகின்றன. இரவு நேரங்களில் நோயாளிகள் மற்றும் அவருடன் கூட இருப்பவர்கள் படுத்து அயர்ந்து தூங்கும் நிலையில் அதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட எலிகள் அங்கு முகாமிட்டு உறவினர்களின் பொருட்களை எடுத்துச் செல்வதோடு உணவுப் பொருட்களை கடித்து வைத்து விடுகின்றன. சில நேரங்களில் அங்குள்ள இரத்த வாடைக்கு நோயாளிகளின் புண்களில் கடித்து குதறுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளது. மருத்துவமனை வளாகத்தில், அதாவது உட்பிரிவுகளில் போதிய அளவு பராமரிப்பு, கிருமிநாசினி எதுவும் தெளிக்காததால் இரத்த வாடை நாளுக்கு நாள் அதிகரித்திருப்பதால் எலிகளின் பெருக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. இது குறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதிகாரிகள் இதனை கண்டுகொள்ளவில்லை. இரவு நேரங்கள் மட்டுமின்றி பகல் நேரங்களில் எலிகள் சர்வசாதாரணமாக உலா வருகிறது. இந்நிலையில் இன்று காலையில் ஐந்து முப்பது மணிக்கு பெண்கள் சிகிச்சை பிரிவில் எலிகள் அதிக அளவில் உலா வந்துள்ளது. இதில் அரசியல் கட்சி பிரமுகர் ஒருவரின் உறவினரை எலி கடித்துள்ளது. இதனால் அதனை வீடியோவாக பதிவிட்ட அவர் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக்கியுள்ளார். இந்த அரசு மருத்துவமனையில் எலித்தொல்லை அதிகரித்திருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி கண்ணன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.